வணக்கம். மாத விளக்கு அல்லது மாத விடாய், மென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாத விளக்கு வரும்பொழுது ஒரு காலத்துல வீட்டை விட்டு தள்ளி வச்சிருவாங்க. வீட்டில் சமைக்கக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்கள். இது இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, நம்முடைய ஆசிய கலாச்சாரத்துல பெரும்பகுதி மக்கள் மாத விளக்கு என்பது ஏதோ ஒரு தீண்டத்தகாதது, தீட்டு அப்படின்னு அதுக்கு தமிழ்ல பேர் வச்சாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மாதா மாதம் அவர்கள் நமக்கு வந்து அந்த ஓவுலேஷன் என்று சொல்றோம் இல்லையா, இந்த சினை முட்டை உருவான காலத்திலிருந்து 14 நாட்களுக்கு நம்முடைய கர்ப்பப்பையின் உள் சுவர் வந்து வளருது. அந்த சினை முட்டை வந்து கருத்தரிக்கலை அப்படின்னு சொன்னா, கருத்தரிக்காத பட்சத்தில் அந்த உள் சுவர் வந்து வெளியாகின்றது. வெளியாகும் பொழுது சிறிது ரத்தத்தையும் சேர்த்து கொண்டு வெளியாகின்றது. இதுதான் வந்து மாத விளக்கு அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா இன்னும் சொல்ல போனா, அந்த மாத விளக்கு என்பது ஒரு குழந்தை உருவாவதற்கு அந்த கரு முட்டையும் ஆணினுடைய விந்தும் சேர்வதற்கு ஒரு சிவப்பு கம்பளம் விரித்ததை போல அவர்களுடைய அந்த பெண்களுடைய கர்ப்பப்பையின் உள்பகுதியில் ஒரு சிவப்பு கம்பளம் விரிக்கப்படுகின்றது. அந்த குழந்தை உருவாகாத நிலையில் பட்சத்தில் அந்த சிவப்பு கம்பளம் அகற்றப்படுகின்றது. இதுதான் மாத விளக்கு. ஆனா இந்த நேரத்துல கூடவே நிறைய ரத்தமும் வெளியாகிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த காலங்கள்ல வந்து உடல் வந்து கொஞ்சம் பலகீனமா இருக்கும். அதனால அந்த நேரத்துல நிறைய வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு ஒரு ஓய்வு கொடுத்தது அந்த காலத்து சமூகம். ஆனால் இப்பொழுது வந்து நம்முடைய உணவு நிலைகள் இதெல்லாம் வந்து மாறி வருகின்ற காலத்தில் இது வந்து ஒரு தேவையில்லாத ஒன்றாக இருந்தாலும் அந்த நேரத்துல வந்து உடம்புக்கு கொஞ்சம் பெண்கள் வந்து நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று அந்த நம்முடைய வழிபாடுகள், உணவு சமைப்பது, இதெல்லாம் ஒரு மாதத்துல ஒரு 3 நாட்கள் ஓய்வு என்று சொல்லக்கூடியது. இந்த மாத விளக்கு எப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு வந்து ஒரு வாரம் தள்ளி போயிருச்சு, கவலையா இருக்கு அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்றது, நம்ம உடம்பு வந்து ஒரு ரோபோட்டோட மிஷினோட உடம்பு மாதிரி இல்லை. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய உடம்பு வேறுபடுகின்றது. ஆகவே ஒருத்தருக்கு வந்து 21 நாளைக்கு ஒரு தடவை மாத விளக்கு வரலாம், இன்னொருத்தருக்கு 28 அல்லது 30 நாட்களுக்கு ஒரு தடவை கூட வரலாம். ஆனால் அதுக்காக வந்து 2 மாதம் தள்ளி போறது, 1 மாதம் தள்ளி போறதெல்லாம் கொஞ்சம் ஓவர். ஆகவே மாத விளக்கு என்பது 28 நாட்களிலிருந்து 35 நாட்கள் வரை ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய உடம்புக்கு தக்கவாறு அந்த மாதவிடாய் அந்த தீட்டு போறது இருக்கும். எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னா 3லிருந்து 7 நாட்கள். சில பேருக்கு 3 நாளைக்கும் குறைவா வருது அப்படின்னா உங்களுக்கு சில ஹார்மோன் குறைபாடுகள் இருக்கின்றன. அதே மாதிரி 7 நாட்களுக்கு மேலாகவும் இருந்தாலும் அதுவும் நல்லதில்லை. அப்ப எவ்வளவுதான் டாக்டர் போகணும்? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நீங்கள் வந்து உங்களுடைய அந்த சானிட்டரி பேடை மாத்துறீங்களோ ஒரு 5 தடவை 5 இது மாற்றலாம். ஆனா அதுக்கு மேலாக கட்டி கட்டியா போகுது அப்படின்னா நிறைய ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கின்றன. அதே மாதிரி மாத விடாய் காலங்கள்ல இல்லை இந்த மாத விளக்கு காலங்கள்ல சில பேருக்கு வலி இருக்கும். அதுக்கு பேர் ஆங்கிலத்துல டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்மெனோரியானா என்ன அப்படின்னா மாத விளக்கு காலங்களில் வலி. இதை வந்து பிசியாலஜிக்கல், அதாவது இயற்கையான மாதவிடாய் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன இயற்கையானது? எப்பொழுதுமே திருமணம் ஆகும் முன்பு, குழந்தை பேருக்கு முன்பு பெண்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை கீழ்ப்பகுதி வந்து கொஞ்சம் சுருக்கமா இருக்கும். அந்த மாதிரி சுருக்கமா இருக்கும் பொழுது அந்த முதல் நாள் மாதவிடாய் வெளிவரும் பொழுது சரியான வலி. ஏன்னா அந்த சுருக்கம் வந்து கொஞ்சம் விரிவடையணும். கர்ப்பப்பையின் வாயில் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க, எண்டோசர்விக்ஸ். அந்த எண்டோசர்விக்ஸ் வந்து கொஞ்சம் விரிந்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கின்ற நேரத்தில் முதல் நாள் இரண்டாவது நாள் வலி இருக்கலாம். அது வந்து இயற்கையான ஒன்று. அதைத்தான் சில பேர் கைனகாலஜிஸ்ட் சின்ன பிள்ளைங்க ஒரு 17-18 வயசு பிள்ளைங்க போகும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி வலி இருக்குன்னா சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு பிள்ளையை பெற்றுக்க உனக்கு அந்த வலி போயிடும் அப்படிவாங்க. அது வந்து பிசியாலஜிக்கல் டிஸ்மெனோரியா. அந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் இயற்கை. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் அந்த முதல் நாள் மட்டும் ஏதாவது ஒரு வலி நிவாரணத்துக்கு மாத்திரை ஒரு பெனடாலோ ஒரு பான்ஸ்டானோ எடுக்கிறதுல தவறு இல்லை. மாதத்துக்கு ஒரு மாத்திரை எடுக்கிறதுல தவறு இல்லை. அதே நேரத்தில் சில பேர் வந்து சில ஹீட் தெரப்பி, இந்த அடி வயிற்றுல வந்து கொஞ்சம் சூடான அந்த காலத்துல எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த சுடுநீர் பை அதெல்லாம் வைப்பாங்க, பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு வகை. ஆனால் இரண்டாவது வகை, அதாவது மாத விடாய் காலங்கள்ல சில பேருக்கு இந்த முதல் நாள்ல இருந்து 5வது நாள் வரைக்கும், ஏன் அந்த மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறமும் வலி இருக்கும். இது வந்து இயற்கையானது இல்லைங்க. இந்த மாதிரி வலி இருந்தால் கண்டிப்பாக 2 விஷயம் ஒன்று இருக்கலாம். ஒன்று வந்து ஃபைப்ராய்டு, கர்ப்பப்பையில் கட்டியாக இருக்கலாம். இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உதிரக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பையிலுடைய அந்த மாதவிடாய் உதிரம் கர்ப்பப்பைக்கு வெளியில போய் தங்கிரும், அந்த நரம்பை பிடிச்சி இழுக்கும். இதற்கு பெயர் எண்டோமெட்ரியோசிஸ். இது 2 காரணங்களாக இருக்கலாம்.
இத்துடன் நிறைவுக்கு வருகின்றோம். அடுத்து வரக்கூடிய சந்திப்பில் மேலும் பல நல்ல தகவல்களோடு உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது டாக்டர் ஜெயபாலன். எங்களோடு இணைந்து இருங்கள். பிடித்தவர்கள் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். டாக்டர் ஜெயபாலன்.